இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, வருகின்ற இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அமாவாசை அன்று, தீபாவளி அன்று நம்முடைய பிரபஞ்ச பீடம் ஆசிரமத்தில் தீபாவளி பண்டிகை ஆன்மீக விழாவும் பிரத்தியங்கரா தேவி நிகும்பல யாகமும் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்று கடந்த பதிவிலே நாம் தெரிவித்திருந்தோம். வாய்ப்புள்ளவர்களெல்லாம் பங்கேற்று இறை அருள் பெறுங்கள் என்று தெரிவித்திருந்தோம். பல அன்பர்கள் பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அதிலே முக்கியமான மூன்று கேள்விகள் அதிலே மிக அதிகமான அன்பர்கள் முன்வைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த கேள்விகளிலே ஒன்று, நீங்கள் அரசியல் பேசலாமா என்பது. இந்த யாகங்களில் கலந்து கொள்ளுகின்றவர்களுக்கு எப்படி மாற்றங்கள் நிகழ்கிறது, இந்த பிரத்தியங்கரா தேவி யாகத்தின் மூலமாக தமிழகத்திலே அரசியல் மாற்றம் நிகழுமா என்பதாக கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கான பதிலாகத்தான் நாம் இந்த பதிவிலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் அரசியல் பேசுவதாக நினைப்பது என்பது அதை உணர்ந்து கொள்ளாதவர்களினுடைய அறியாமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பேசுவது ஆன்மீக தர்மம் பற்றி பேசுகிறோம். அந்த தர்மத்தை மக்கள் அனைவரும் கடைபிடித்து அனைவருமே கடைத்தேற்றம் பெற வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலைத்தான் நாம் முன்வைக்கிறோம். மனித வாழ்க்கையில் அனைத்து மனிதர்களும் தர்மத்தோடு வாழ்வதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனித வாழ்க்கையினுடைய உயர்ந்த தர்மமாக இருப்பது சமுதாய தர்மம். அந்த சமுதாய தர்மத்தினுடைய அங்கமாக இருப்பது அரசியல், அரசு, அரசாட்சி. இந்த சமுதாய தர்மத்தை அனைத்து மக்களும் நிறைவேற்றுவதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் எத்தனை நற்காரியங்கள் செய்தாலும், எத்தகைய இறை வழிபாடுகள் செய்தாலும், எவ்வளவு தான தர்மங்கள் செய்திருந்தாலும், மனித வாழ்க்கையில் உயர்ந்த தர்மமாகிய சமுதாய தர்மத்தை நிறைவேற்றுகிற பொழுதுதான் இவைகளெல்லாம் உங்களுக்கு பலன் அளிப்பதாக இருக்கும். அதை தவிர்த்து நீங்கள் சமுதாய தர்மத்திலே இருந்து தவறிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய புண்ணிய பலன்கள் அனைத்தும் வீணாகிவிடும். இதை சமுதாயத்திலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அதனால் கர்ம வினையினுடைய பயன்களுக்கு ஆளாகி அவர்கள் பாவத்திலே வீழுகிற நிலைமைகள் ஏற்படுகிறது. இந்த சமுதாய தர்மத்தினுடைய பேருண்மையை புரிந்து கொண்டு மக்கள் அனைவரும் தர்மத்தோடு செயலாற்றி புண்ணிய பலன்களை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த அரசியல் உண்மைகளை, பேருண்மைகளை மக்கள் முன் முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் நாடு முழுவதும் சுழன்று சுழன்று மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, இப்படி அனைத்து கட்சிகளுமே மக்களை சந்திப்பதற்கான ஒரு கோஷத்தை முன்வைத்து எல்லோரும் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் அரசியல் பேசுகிறார்கள். அவர்களெல்லாம் என்ன அரசியல் பேசுகிறார்கள் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த உண்மையாகும். அவர்களெல்லாம் எதற்காக இந்த அரசியல் பேசுகிறார்கள், பிரச்சாரங்களை மேற்கொள்ளுகிறார்கள் என்றால், எப்படியாவது இந்த மக்களினுடைய மனங்களிலே மாற்றத்தை உருவாக்கி தங்களுடைய கட்சிகளுக்கு ஆதரவாக ஓட்டுக்களை பெற்று ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும், முதல்வராக வேண்டும் என்பதுதான் எல்லா அரசியல் கட்சிகளினுடைய அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களினுடைய நோக்கமாக இருக்கிறது. இது வெளிப்படையான உண்மை. தற்பொழுது நாமும் இந்த அரசியல் பற்றி பேசுகிறோம். நாம் அரசியல் பற்றி பேசுவது என்பது மக்களாகிய உங்களுடைய ஓட்டுக்களை எல்லாம் நாம் பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காகவா நாம் அரசியல் பேசுகிறோம் என்பதை அனைவருமே சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நாம் பேசுகிற அரசியல் ஆன்மீகத்தினுடைய விளைவாக நாம் பலருடைய எதிர்ப்புகளை, விமர்சனங்களை, விரோதங்களை சம்பாதித்துக் கொள்வதை தவிர இதன் மூலமாக நாம் அடையக்கூடிய பயன் ஏதுமில்லை. நாம் இந்த மண்ணிலே வாழக்கூடிய மக்கள், இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அறியாமையினால் சமுதாய தர்மத்தை தவறிவிடுவதன் மூலமாக பாவத்திற்கு உள்ளாகிறார்கள். அப்படி பாவத்திற்கு உள்ளாகிறவர்கள் அந்த நிலைகளிலே இருந்து விடுபட்டு புண்ணிய பலனை பெறக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேருண்மையை மக்கள் மத்தியிலே முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி இந்த சமுதாயத்தில், இந்த பிரபஞ்சத்தில் எதிர்பார்ப்புகள் இல்லாத செயல்பாடுகள் அது முழுமையான பலன்களை கொடுக்கும் என்பது பிரபஞ்சத்தினுடைய நியதி. நாம் பிரத்தியங்கரா தேவி நிகும்பல யாகம் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருப்பது என்பது எந்த விதமான பிரதிபலிப்பையும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளையும் எவரிடத்திலும் எதிர்பார்த்து நிகழ்த்தப்படக்கூடிய வேள்வி அல்ல. இந்த வேள்வி என்பது மக்களுக்காகவும் இந்த சமுதாயத்திற்காகவும் அறம் சார்ந்த சமுதாயம் உருவாக வேண்டும் என்பதற்காகவும் நிகழ்த்தப்படக்கூடிய இந்த வேள்வி பல அன்பர்களினுடைய அர்ப்பணிப்பிலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத செயல்படக்கூடிய அன்பர்களினுடைய அவர்களினுடைய தியாகத்தின் மூலமாகத்தான் இந்த வேள்வி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மகத்தான செயல் நிச்சயமாக தனி மனிதர்களுக்கானாலும் சரி, சமுதாயத்திற்கானாலும் சரி, மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இதை இந்த வேள்வியிலே கலந்து கொண்டு இருக்கிறவர்கள், கலந்து கொள்கிறவர்கள் அவர்கள் பிரத்யட்சமாக உணரக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். அதனுடைய முழுமையை இந்த வேள்வியினுடைய அந்த பிரபஞ்ச சக்தியை, அதர்மங்கள் அழிக்கப்பட்டு தர்மங்கள் தலைக்கின்ற நிலைமை இந்த மண்ணிலே ஏற்படுவதை எல்லா மக்களும் சந்திக்க இருக்கிறீர்கள், நாம் சந்திக்க இருக்கிறோம். அது தமிழகத்திலே நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நிச்சயமாக பிரதிபலிக்க இருக்கிறது.
இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம், மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், பதவியை பெற வேண்டும் என்கிற நோக்கங்களை கடந்து இந்த மண்ணில் அறம் சார்ந்த அரசியல் மலர வேண்டும், தர்மத்திற்கான அரசியல் உருவாக வேண்டும். முழுமையான தொண்டும் சேவையும் செய்வதற்காகத்தான் அரசியலிலே ஈடுபட்டிருக்கிறோம் என்பதை இந்த அரசியல் கட்சிகள் மக்கள் மத்தியிலே உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்பட இருக்கிறது. அறம் தவறி அரசியல் செய்கிறவர்கள் காணாமல் போகிற நிலைமை நிச்சயம் ஏற்பட இருக்கிறது. அறம் சார்ந்தவர்கள் மட்டுமே தர்மத்திற்கான அரசியலை முன்னெடுத்து மக்களுக்கு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்கின்றவர்களுக்கான களமாக இந்த மண்ணில் அரசியல் மாறுகிற காலம் வெகு வெகு விரைவில் ஏற்பட இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒன்றை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நூறு மடங்காக கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது. இங்கே நம்முடைய பிரபஞ்ச பீடம் ஆசிரமத்தில் நடைபெறக்கூடிய இந்த மகா வேள்வி பிரத்தியங்கரா தேவி நிகும்பல யாகத்தின் மூலமாக ஒவ்வொரு தனி மனிதர்களுக்குமான அதர்மங்கள் அழிக்கப்பட்டு அவர்கள் தர்மத்திலே பயணிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். அதே போல இந்த தமிழகம், இந்த தேசம், இந்த உலகம் தர்மத்திற்கான பாதையில் திரும்ப வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது என்பதை அனைவருமே வெகு விரைவில் உணர இருக்கிறீர்கள் என்பதை நாம் இங்கே ஈசனினுடைய செய்தியாக பதிவு செய்து கொள்ளுகிறோம். ஆகவே வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த மகத்தான யாகத்தில் பங்கேற்று பயன் பெறுங்கள். தீபாவளி அன்று காலை முதல் ஆன்மீக நிகழ்வுகள் நடைபெற்று அற்புதமான திருவாசக முற்றோதல் நடைபெற்று மாலை நிகும்பல மகாயாகம் நடைபெற இருக்கிறது. பாக்கியம் உள்ளவர்கள், இறை கருணை பெற்றவர்கள் இதிலே பங்கேற்று இறை பேரருள் பெறுங்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.